2023 நம்ம அதிகமாக கேட்ட வார்த்தைகளில் ED IT raid இது ரொம்ப முக்கியமான வார்த்தைன்னே சொல்லலாம். ED IT ரைடை பொறுத்த வரைக்கும் யார் மேலெல்லாம் இந்த சோதனை நடக்கும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்க, பண மோசடி, இல்லைன்னா தப்பான மணி டிரான்சாக்ஷன்ஸ், அதாவது வருமானத்துக்கு மீறி இல்லீகல் மணி டிரான்சாக்ஷன், ஸோ இதெல்லாம் யார் யார் பண்ணுறாங்களோ, சொத்து குவிப்பு வழக்கு, ஸோ இதெல்லாம் யார் யார் பண்ணுறாங்களோ அவங்க மேலே தான் ED IT raid வந்து நடந்துட்டு இருந்தது. குறிப்பாக அமலாக்கத்துறை மேலே இன்னொரு கிரிட்டிசிசம் என்ன வச்சுருந்தாங்க அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் இல்லை அரசியல் பிரமுகர்களாகட்டும் எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் என்ன மாதிரியான ஒரு கிரிட்டிசிசம் வச்சாங்க அப்படின்னா, இடியும் சரி ஐடியும் சரி, குறிப்பாக ED bjp-னுடைய பி டீமாக தான் செயல்படுறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அப்படிதான் இருக்கு. ஏன்னா ED போற எல்லாமே வந்து எதிர்கட்சி தலைவர்கள், எதிர்கட்சியில இருக்கவங்க, சாதாரண மக்கள் அப்படிதான் இருக்கு. bjp-ல இருக்க ஒருத்தர் வீட்லயாவது ED raid இது வரைக்கும் நடத்துனாங்களா அப்படிங்கிற மாதிரியான நிறைய விமர்சனங்களும் வைக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கிறப்போ இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, salem மாவட்டத்துல attur பக்கத்துல இருக்க ஒரு சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய ரெண்டு விவசாயிகள் மேல ED raid நடத்துறதுக்கான சம்மன் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அமலாக்கத்துறை கடந்த ஜூலை மாதம் அந்த ரெண்டு விவசாயிகளுக்கும் சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த சம்மன்லயுமே ஒரு சர்ச்சை இருந்தது. என்ன அப்படின்னா, அந்த போட்டோ காப்பி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியால. அந்த சம்மன்ல வந்து அந்த விவசாயிகளினுடைய சாதி பெயரை குறிப்பிட்டு வந்து அனுப்பியிருந்தாங்க. எப்பவுமே இந்த சம்மன்ல அவங்க பேரு, டீடைல்ஸ், வீட்டு அட்ரஸ், இந்த நம்பர், இந்த வீட்டு அட்ரஸ் இவ்வளவுதான் வந்து இருக்கும். ஆனா அந்த அவர்களுடைய சாதி பெயரை குறிப்பிட்டிருந்ததுமே வந்து ரொம்ப கொஞ்சம் சர்ச்சையாச்சு. அந்த போட்டோஸே வந்து சோசியல் மீடியால அதிக அளவில் பகிரப்பட்டிருந்தது. அந்த விவசாயிகள் கிட்ட இருக்கிறதே மொத்தமே ஒரு 6.5 ஏக்கர் நிலம் தான். அவங்களுக்கான வருமானம் அப்படிங்கறது அந்த நிலத்துல இருந்தும் கிடையாது. ஏன்னா அந்த நிலத்துல ஒரு 4 வருஷமா கேஸ் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கான ஒன்லி சோர்ஸ் அப்படிங்கிறது அவங்களுடைய ஓய்வூதிய தொகை தான். ஒரு 1000 ரூபாய் வந்து கவர்மெண்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிய சமயத்துல அவங்க அக்கௌண்ட்ல இருந்ததே மொத்தம் 450 ரூபாய் மட்டும்தான். இவங்களை பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து இவங்க வந்து இல்லீகல் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அதிகமாக சொத்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அமலாக்கத்துறை இவங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கு. ஏன் அமலாக்கத்துறை இவங்களுக்கு சம்மன் அனுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, இவங்க ரெண்டு பேருடைய, அதாவது அந்த ரெண்டு பேர் அப்படிங்கிறது அந்த கிராமத்தை சேர்ந்த கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு விவசாயிகள். ஸோ இவங்களோட அந்த 6.5 ஏக்கர் மேல அந்த மாவட்டத்தினுடைய இலக்கிய அணி செயலாளர், அதாவது பாஜகவினை சேர்ந்த மாவட்ட இலக்கிய அணி செயலாளரான குணசேகரன் அப்படிங்கிறவர் அந்த நிலத்தை எப்படியாவது அபகரிக்கணும், தான் சொந்தமாக்கிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருந்ததா சொல்லப்படுது. அதற்கு இந்த விவசாயிகள் ஒத்து போகாததுனால இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிளாஷ் இருந்துட்டே இருந்திருக்கு. இந்த நிலையில விவசாயிகள் அந்த bjp பிரமுகர் மேல புகார் கொடுத்து அவர் 2020 கைதும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறமும் அவர் வெளியே வந்திருக்கிறாரு. 2023 ஜூலைல அந்த விவசாயிகளுக்கு இப்படி ஒரு சம்மன் போயிருக்குது, நீங்க வந்து இந்த மாதிரி வச்சிருக்கீங்கன்னா. அந்த விவசாயிகளும் அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு வர்றாங்க. அமலாக்கத்துறைக்கு சோதனைக்காக அவங்களும் வராங்க. அமலாக்கத்துறை இன்னொன்று மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, நீங்க வரும்போது என்னென்னலாம் எடுத்துட்டு வரணும், ஸோ சோதனை அப்படிங்கும் போதுன்னா அவங்க வீட்டில் யார் யார் இருக்காங்க, அவங்க பேர், அவங்க டீட்டெயில்ஸு, உங்களோட ration card, Aadhaar card, PAN card, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்களோட இன்கம் என்ன, அவங்களோட ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் என்ன, உங்களோட அசையும் சொத்து அசையா சொத்து கணக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அக்கௌண்ட்டில் இருந்ததே 450 ரூபா தான். இந்த வழக்கை நடத்துறதுக்கான செலவுக்கே 50,000 வெளியிலேருந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த விவசாயிகளுக்கு உதவியாக இருக்கிறவங்க வக்கீல் பிரவீனா அப்படிங்கிறவங்க. ஸோ அவங்களோட உதவியோட தான் சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சாஸ்திரி பவனில் அவங்களுக்கான சோதனை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குது. bjp மேலே ஏற்கனவே இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிற நிலையில இந்த ஒரு விஷயமும் வந்து பயங்கரமான அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. இந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட 2020லேருந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த நிலம் யாருக்கானது, இவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க, இவங்களோட நிலம் தான், இவங்க தான் இதை அபகரிக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனை வந்து நிலத்தை அடிப்படையாக வச்சு போயிட்டு இருந்ததுனால கடந்த 4 வருஷம், அதாவது 2020லேருந்து இப்போ வரைக்கும் இந்த நிலத்தை அவங்களால பயன்படுத்த முடியல. ஸோ எந்த விளைச்சலுமே இல்லை. அந்த 2 பேருக்குமான ஒரே வருமானம் அப்படிங்கிறது அந்த 1000 ரூபாய் மட்டும்தான். அதே மாதிரி அந்த விவசாயிகள் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு சோதனைக்கு வந்தப்பவும் அவங்க வந்து மிரட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த விவசாயிகள் வந்து நிலத்தை கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரியான அமலாக்கத்துறை அதிகாரிகளால் அவங்க விவசாயிகள் மிரட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த விவசாயிகள் பாஜக பிரமுகர் மேலே புகார் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலுமே கூட அந்த அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்காங்க இல்லையா, அதில் இவங்களுடைய சாதி பெயர் குறிப்பிட்டிருக்க தவிர்த்து வேற எந்த விதமான கேஸ் டீடைல்ஸுமே இதுல இல்லை. பாஜக பிரமுகருக்கும் இவங்களுக்குமான நில தகராறு அப்படிங்கிறத தாண்டி வேற எதுவுமே இதுக்கு காரணமா இருக்க முடியாது, வேற எதுவுமே அந்த சம்மன்ல வந்து மென்ஷன் பண்ணல ப்ராப்பரா அப்படின்னு அவங்களுடைய வக்கீல் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஸோ பாஜக மேல ஏற்கனவே அமலாக்கத்துறை அவங்களுடைய பி டீம் அப்படின்னு சொல்லப்படுற நிலையில இப்போ கூட மதுரையில ரீசெண்டாக அங்கித் திவாரி அப்படிங்கிற அமலாக்கத்துறை அதிகாரி மேலேயே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வந்து நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த கேஸுமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. எல்லா பிரச்சனைகளையும் குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகளை விசாரிக்கக்கூடிய அமலாக்கத்துறையிலேயே வந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது, அதுவுமே குறிப்பாக பாஜக பிரமுகர்கள், பாஜகவினை சேர்ந்த யாருமே வந்து எந்த ஒரு ED ரைட்லையுமே இல்லை. ஆனால் பிற சாதாரண மக்கள்ல இருந்து எதிர்கட்சிகள் வரைக்கும் எல்லார் மேலேயும் ED raid நடக்குது, இது எப்படி அப்படிங்கிறது தான் எதிர்கட்சி தலைவர்கள், சில அரசியல் விமர்சகர்களுடைய கேள்வியாக இருக்கு.